எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகளின் நடுங்குப்படை, எனது ஓல் எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கு மூச்சு. அண்டங்கள் நடுநடுங்க, பிண்டங்கள் கிடுகிடுங்க, அட்டமகாசக்தி கட்டிட பிரசக்தி. எடுப்பேன் கொடுவான், முடிப்பேன் என் தொழிலை. நான் அல்ல, என் உயிர் அல்ல. சூரியபுரி நாட்டை ஆண்டு வரும் சூரியவர்மன் ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குட்டினான். 7 கடலுக்கு அப்பால் அன்னை கருமாரியை வணங்கி பல வரங்களை பெற்றுவிட்டேன். இப்போது என் அவைக்காவலனை வர சொன்னேன், இன்னும் வரவில்லையே.
எங்க நாட்டு தளபதி ராஜா நாங்கன்னு ஒருத்தன் இருந்தான். அவங்க அக்கால போய் அவன் சும்மா இருக்க மாட்டான். பொறிதான் நிறைய போகணும். அவங்க அக்கால போய் பொம்பளை பார்த்தா கற்ப வச்சிருவான். கோவிலில் பார்த்தா கொள்ளாச்சிடுவான். கூரை ஓட்ட பார்த்தா எரிச்சிடுவான். உங்க அக்கால போய் பொறிக்கத்தை நிறைய பண்ணியிருந்தான். உங்க அக்கால ஜனங்களா பார்த்தாங்க. உன் மேல நல்லா குமுறி நல்லா கரும்புலி செம்புலி குத்தி கைது மாலை ஆதி ஆதி அமிச்சாங்க. உங்க அக்கால போய் எங்க போனான்னு தெரியல. மறுபடியும் பார்த்தா என்ன வாடான்னு சொல்லி வர சொல்லிக்கிறான். இங்க தான் கொகையாண்ட எங்கே இருக்கிற வாடான்னா ஆளை காண தேடிங்கிற. டேய் ராஜநாகா எங்கடா பேன? டே பெய்யா எங்கடா இருக்கிற? டேய் யாரா நீ? புடு புடுக்கார மாதிரி இருக்கிறா?
என்னை தெரியவில்லை.
டேய் யாருன்னே தெரியல, ஆளை பார்த்தா புடு புடுக்கார மாதிரி இருக்கிறா. என்னடா கோய் தள்ள மாட்டேங்கிறா?
பல வரங்களை பெற்றவர்.
யார் நீயா? அட உக்கால அடாடா டேய் மாடுகள் ஆடு கட்டுறோம்னா அடப்பா பொங்கல் போய் எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு வாரம் 2 வாரம் ஆச்சுடா.
நானடா லாடம் கட்டுவேன்.
ஆமா அதை வச்சுக்கிறேண்ணா.
டேய்
மாடுகள் ஆடு கட்டுறேன் டிங்கு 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 டிங்கு.
போடு போய் பயலே, நீ எங்கிருந்துடா வர?
என்ன ஊரில் தான். என்ன
என்னை பார்த்து லாடம் கட்டுவன்ற,
டேய் உன்னை பார்த்தா அது போல தான் ஆகுதே.
இதை நன்றாக பார்.
ஓ ஓ இது வராலு ஐயா. பொங்க நாள்ல கடைக்கு யாரும் வரல பழகுது. அதனால தான் சேவிங் பண்ண இங்கே வந்துட்டுக்கிறான் அவன்.
டேய் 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 டேய், நான் அந்த வேலை செய்வேனா?
முட்டு குத்து டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆட்டு போவான். ஏய் உன்னை பார்த்தா அது போல தானே ஆகுதே.
டேய், நன்றாக என்னை உற்றுப்பார்.
எப்படி பார்த்தாலும் புடு புடுக்கார மாட்டேங்கிற. உன் தலையை பார்த்தா பணம் கொட்டை சாப்பிடணும் மாரி இருக்குது.
படுபாவி பயலே,
எவனோ சப்பி இசிட்டுக்கிறான்.
படுவாய் பயலே, உனக்கு தெரியவில்லை இந்த நான் சொல்கிறேன் கேள்.
யாரா நீ?
சூரியபுரி நாடு, சூரியவர்மன் படை தளபதி ராஜனாக அது நான் தான்.
ஆமா எங்க மன்னர் அவங்க ஒருத்தன் கால் வாயின்னா நீயா என்னடா போய் பிடிக்கிற? எப்படா மாறினா? ஓ
அந்த தட்டிப்பய சோம்பாரி கிழட்டு பய ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி சொம்புள்ளி கொட்டு.
ஆமா மன்னரே. ஆ டேய் டேய் சும்மா இருந்தா தான்டா கை கால் வச்சுக்கினேன். போகிற பெண்கள்லாம் இச்ச அடிக்க சோதனை செய்வாங்க.
டேய், எவரும் செய்யாத
பார்த்தா தம்னு இருப்பான். உங்க காலை போய் தம்னு இருக்க வந்துட்டான்.
எவரும் செய்யாத தவறை நான் செய்தேன்.
என்னடா செஞ்சுட்டா? கோயில் போய் கொள்ளை அடி போய் இதுவா பலா பலான்னு அடிப்பான்.
டேய், மனிதனாக பிற டேய்
நானே அடிச்சிருப்பான். அவங்க ஏதோ அடிச்சு அவங்க விட்டாங்க.
டேய்
பொம்பளை பார்த்தா கருப்பு வச்சுவான். கோயில் கூரை கூட பார்த்தா விட மாட்டான். எரிச்சிடாமா அவன்.
டேய், இது ஒரு தவறா?
உக்கால சட்டெல்லாம் விடலாம். ஆமா சரி விடு, அதெல்லாம் விடு, அதெல்லாம் நமக்கு என்ன?
இது தவறா? மனிதனாக பிறந்தால் ஆசை பாசங்கள் வருவது சகஜம்.
அதை விட்றா. என்ன எதிராக வர சொன்னா?
உன்னை எதற்காக வரத்தெழுந்த தெரியுமா?
ஆ ஏழு கடலுக்கா?
7 கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி.
டேய் ஏண்டா லூசா நீ?
என்னடா,
நம்ம நாட்டில் அங்கங்கே கோயிலுக்கு அங்கங்கே காளி கோயிலுக்கு இது.
பல ஆலயங்கள் இருக்கலாம், பல ஆலயங்கள் இருக்கலாம், சக்தி வாய்ந்தவர்
நீ ஏன்டா ஏழு கடலுக்கு அண்ணாண்டு போன? ஓஹோ ஆமா, ஏழு கடலுக்கு அண்ணாண்டு போனேன். கப்பலில் தாண்டி தாண்டி போனேன்.
இல்லை.
ஆ எப்படி போன?
எப்படி திரும்ப சென்று ஆகாய வானமாக உமாதேவி வானமாக சென்று பல அவதாரங்களை எடுத்து <laughs> அந்த கருமாரியை வணங்கினு வரத்தை அளித்து விட்டாள்.
அடப்பாயா, திடீர்னு ஆஞ்சி நேரம் மாச்சா? திடீர்னு குரங்கா மாட்டிக்கிறாமா அவன். சிரிக்காரா? ஆ வரமா? என்னடா என்ன வரமா?
பார்த்தாயா, மந்திர சக்தியால் ஒரு வரமை படைத்தாள்.
என்னடா குச்சி வச்சுக்கிறா? டேய் இந்த குச்சி பார்த்தா பயிலுக்கிற குச்சி மாதிரியா இருக்குது.
ஏய் அபசகுணம் அபசகுணம், மந்திரக்கோள் இப்போது உன்னை ஊமையா கேட்டா.
ஆ என்ன யார் என்ன சும்மா காதுரா? வாயில என்னென்ன வரும்னு எனக்கே தெரியாது. அதெல்லாம் வேணா. சரி இதை வாங்கிட்டியா? இதை வாங்கிட்டு என்ன கூப்பிட்டா?
இது எதற்காக வர சொன்ன தெரியுமா?
ஏன்?
சூரியபுரி நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் இந்த குகைக்குள் வந்து உரைக்க வேண்டாம்.
ஓ ஓ ஆ ஓ அந்த நாட்டை பழி வாங்க போற. அது என்ன வர சொன்னேன்.
அதற்கு உன் உறுதுணை வேண்டும்,
ஏன்டா நான் சும்மாக்கிறேன், நீ உதவாங்கடான்னு எனக்கு கூப்பிட்ட. டேய் எப்பா என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது.
செய்துத்தான் ஆக வேண்டும் எனக்காக.
எப்பவுமே நான் சொல்கிறேன், ஒரு ஆளால் எந்த வேலையும் செய்ய முடியாது.
அப்படி என்றால்
இந்த கொம்புன்னா கூட ரெண்டு பேர் தேவை. அதனால கூட ஒரு ஆள் இருந்தால் நான் செய்கிறேன். இல்லைன்னா என்னை ஆளை விட்டு நான் கிளம்புறேன். என்ன?
இரு பொறு.
ஆ சரி இரு, அந்த அம்மா கிட்ட கொம்பு வாங்கிட்டேன், மந்திரகோலுன்ற யாரா வச்சு யாருன்னா ஒருத்தர் படி.
இப்பொழுது உன்னுடைய ஆசைக்கு நீ கேட்டால் போல் உனக்கு உறுதுணையாக ஒரு பெண்ணை என் சக்தியால் படைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ பெண்ணு படைக்க போறியா? டேய் பெண்ணை படைக்கத்தான் படைக்கிற. நல்லா கொஞ்சம் லம்பா படைடா, கொஞ்சம் சுருக்கமாக படிச்சுட்டு போறேன்.
அப்படியா? உன் எண்ணம் போல் ஆகட்டும்.
பரவாயில்லடா, வாரி வாங்குடா.
இப்பொழுது ஆகட்டும்.
ஒரு 2.5 கிலோ 3.5 கிலோ.
முதல் வரமாக அவளையே அளிக்கிறேன்.
ஆ அது கமா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏ தோடு கடை ஓரத்தில தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்ன. அதை வாரி விட்டாங்க, வரவழைச்சாங்க, மடி பேரிஞ்சாங்க வாரி.
ஏ வளவி கடை ஓரத்தில வளவி ஒன்னாங்க, வளவி ரெண்டாங்க, வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சோ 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 அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேருஞ்சாக வாரேன் சொன்னேன். சீலக்கடை ஓரத்தில சீல ஒன்னாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேருஞ்சாக வாங்க. பூக்கடை ஓரத்தில பூவி ஒன்னாங்க, பூவி ரெண்டாங்க, பூவி மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேருஞ்சாக வாரேன் சொன்னேன். பூரி கடை ஓரத்தில பூரி ஒன்னாங்க, பூரி ரெண்டாங்க, பூரி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா சிஞ்சா அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேருஞ்சாக வாரேன் சொன்னேன். ஆமா, நான் எப்படி பிறந்தேன்னு எனக்கே தெரியல.
உக்கால் கடன் கொடுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறா. உக்கால வெளி வாடா நீ. டேய், நீ ஆம்பளை தான் வெளி வாடா. உக்கால பகுல் குத்து பிகில் வாங்கலாம். உக்கால கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோய்ப்பு இருக்குதுன்னா கடவான கம்யூனிட்டி எவ்வளோப்பா கோய்ப்பு இருக்கும்? உக்கால சீமில்லாத கடன் கொடுத்துருவான். ஊரில் எவனும் கடன் கொடுக்கலாம். உக்கால வெளி வாடா நீ.
பல்லாட்டு பார்த்து பார்த்து வச்சுட்டு போப்பா.
டேய், உக்கால எத்தனை வச்சாலும் காட்ட மாட்டேன் போடா பால.
வாங்காத போப்பா.
ஈனமான இல்லை, சூடு சோறன இல்லை அவனுக்கு. என்னடா குத்துட்டு கேட்குற மாதிரி அசிங்கமா இல்லை? தூமாடி சாவான்டா. கடன் கொடுத்தா தூமாடி சாவணும், அப்பதான் கடவான் நல்லா இருப்பான்.
என்னங்க வரும்போது என்ன சண்டை?
ஓ அடிக்கிறாமா உக்கால் அடிக்கிறாமா. கடன் கொடுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறாமா. உக்கால் உக்காருமா, நீ உக்காருமா, உக்காருமா, உக்கார. அவன் கிடக்குறான்.
அவன் கிடக்குறான் கார்மானி.
என்ன வரும்போதேவா சண்டையில வருவீங்க?
மோ நானா வரேன் குத்துட்டு கம்மியாச்சு அவன் வரான் சண்டைக்கு. ஈனமான இல்லாத உண்மையிலே சொல்றேன், கடன் குத்துலாம் தூக்க மாட்டேங்க, செத்தாதான் கடன் வாங்கணும் நல்லா இருக்கும்.
நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்திட்டு வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிற விடுமா.
அவனும் தூக்குதான்.
நான் கடன் குத்துட்டாலும் திருப்பி கேட்கறேன். என்னடா ஓடா அக்கால ஓய்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது.
என்ன
ஒரு கடனை வாங்கிட்டியா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
மோ கொடுக்கணுமா?
ஆமா.
கொடுக்கணும்.
ஆ இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நாயா வாங்க போறான். நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்லை. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு காரன் மறுபடியும் எப்படி கட்டுவான்? என்ன சமாளிக்க தெரியாதா? பாண்டு எது குத்துட்டா பாண்டு குத்துடுமாடா பாண்டு இதுல சூறாட்டி சூறாட்டி. ஐயோ நானப்பா எங்க அம்மா தள்ளிட்டா ஐயோ
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இங்க பாருடா.
ஐயோ உன்னால எங்க அம்மா தரவா உன்னால பாயம்.
அம்மா என்னடி அவன் எகிரி எகிரி அடிக்கிறான்? ஏன் எந்திரா,
ஐயோ
என்னடா பண்ற?
இரு ஊர்து காலு காலு ஊர்து.
புரியல. மூங்கால போட்டு சொல்றிய.
ஐயோ ஐயோ சாரிம்மா. ஐயோ என் காலை கூட நான் மறந்துட்டேனே வந்து. ஐயோ இன்னைக்கு காலை மறந்தா நாளைக்கு.
ஏ
சாரிம்மா, அவனால எல்லாம் ஒத்துத்துமா.
ஓதுறோம்.
ஆமா ஆனா என் தம்பி மோசமான.
ஆமா ஆமா. யார் அவன்?
அந்த கம்நாட்டி பொம்பளைங்களை கண்டாதான் கோவப்பட்டு வரான், ஆம்பளைங்களை பார்த்தா தம்முன்னு பார்த்துக்கிறான் பையன்.
ஏச்சே எங்கடா நான் கூப்பிட அவனை?
என் தம்பிம்மா அவனை பெட்ஷீட்டு போட்டு படுக்க வச்சுக்கிறேன். இப்போ ஏந்துக்க மாட்டான் அவன்.
கூடுறா.
நீ வந்துட்டு எந்த ஆளு ஏந்துக்குவான்.
ஆ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
சாரிம்மா, அவன் அச்சா கூட ஏந்து நடனம் ஆடுவான்.
அதான் என்ன நடனம் ஆடுவான்?
கோயிலில் மணி ஆடுறாங்களே மாரி. ஆமா ஏய் அரங்க போடா உள்ள போடா அக்கால. இவரு ஓட்டிட்டான், இவரு வந்துட்டான் கடன் குத்துட்டான்.
ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற?
என் வீட்டாண்ட 100 பேர் வரான்.
100 பேரா?
100 பேர் எல்லாம் எனக்கு கடன் குத்துவேன்.
யாரா அவங்களா? ஐயோ.
எங்கள் தெருவே என்னை பார்த்து அதிர்த்து நடப்பா இவ்வளோ பேர் வந்து போகிறாங்க.
ஆ
எனக்கு உடம்பு சரியில்லையா?
ஆ சரி.
ஒருத்தன் ஆட்டோவில் இது போய் ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான்.
ம்
எனக்கு ஒரே அமகலமாக்குது.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, ஆனாலும் உயிரோடு வச்சுங்கிறானுங்களாம். அவனுக்கு இன்னும் தெரியாது நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன? அட கொடுமையே.
நான்லாம் வேற லெவல்ரா. டேய் டேய்
ஏய் என்ன
என்ன
ஒரு கடனை வாங்கிட்டியா அவன் குடுக்கறானோ குடுக்கலையோ, வாங்கின பிறகு கொஞ்சம் மரியாதையா பேசணும்.
ஆ ஆ போ என்னம்மா மரியாதை அவனுக்கு?
வா.
ஆ அவனுக்கு மரியாதை தெரியாதா? என்னடா ஒரு கடை வாங்கிட்டானா அவனுக்கு போய் மரியாதை கொடுத்து எப்படி கேட்கணும்னு தெரியாதா? இச்சு தானே துட்டு கட்டா இல்லைன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஒரு துட்டு வாங்கிட்டா கேட்குற முறைக்குது முறைக்குது.
முறையா?
ஆமா இப்போ நீ என்கிட்ட துட்டு வாங்கிட்ட, நான் கேட்குறேன் எப்படி கேட்குற மாதிரி அது போல தான் கேட்கணும்.
என்ன முறையா கேக்க? சரி எப்படி கேக்?
யாரா இருந்தாலும் கடன் கொடுத்தா மா அந்த துட்டு குத்துனம்மா.
மா பிச்சை எடுக்க வராண்டி.
மா மா குத்தினா இன்னொருத்தர் கொடுத்து வசதியாக இருக்குமா, கொஞ்சம் குடுமா அப்படின்னு கேட்டா இருந்தா கொடுக்க போகிறேன், இல்லைன்னா இல்லை போறான்னு போகிறேன். வந்தோடனே துட்டு கட்டியா இல்லை இல்லை கேஸ் போடுண்டா, கேஸ் போடுனா போடு கேஸு. நீ ஒரு 10,000 செலவு பண்ணு, நான் ஒரு 10,000 செலவு பண்ணுறேன்.
ஏன் செலவு பண்ற 10,000?
ஆ ஏன் அந்த 10,000 அவன் விட்டு போகிறது, அவன் விட மாட்டான், நான் மட்டும் ஒன்றுமா என்னம்மா பேசுகிறா?
அந்த 10,000 அவன் காடா அடி. என்னடி இதெல்லாம் முறை?
சோமானவோ
ஒரு பணத்தை வாங்கிட்டாலும் வாங்கிட்டா இப்படிலாமா? என்னடா
காலா எட்டி எட்டி பார்க்கணுமா? மூஞ்சி வச்சுக்கினேன் காலை. ஏய் அவன் விட்டான் நான் ஒரு முறை தான் போனேன், என் விட்டான் அவன் 100 முறை வந்தான். யார் பெரிய ஆள்?
நீ பெரிய ஆளு பின்ன ஐயே, ஒரு கடனை வாங்கிட்ட வாடா போடா அப்படிலாம் கேட்க கூடாது.
பின்ன பின்ன ஆ இல்லை அவர் சார் வாங்க சார் துட்டு நாளைக்கு தரேன் சார் நான் போயிடுவார் அப்படியே. ஆடாங்க
அப்படி இல்லடா, அடுத்தவனுக்கு பயப்படலாம்னா படிச்சவனுக்கு பயப்படணும்.
பச்சவண்ணா ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
கடவுள் இருக்கிறாருல்ல, அது எப்படி கடவுள்
இந்த திருவிழா பண்ணாங்க, அந்த கடவுள் வந்து ஒரு 10 ரூபா ஊற்றி திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களோ வீட்டு வீட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்ணுறாங்க.
இல்ல?
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு போடுங்க கேட்காதீங்க, நான் கடவுள்.
கண்டிப்பா. ஆமா ஆமா, கடவுள் இவரு. அதான் நல்லா தான் நாயும் ஓய்வு தான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொன்ன பாரு, நல்லா கதா நாயம் ஓய்வுதான்.
அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஒரு கடனை வாங்கிட்டியா அது கடவுளுக்கு பயப்படணும்.
ஆ
ஏன் சொல்றேன்?
yeah yes yes tell me come on.
இப்ப கடவுளை ஒப்பிட்டு நீ பேசுறல்ல, கடவுளுக்காக கடவுளுக்காக
Okay yes tell me.
கடவுளுக்கு என்னடா உம்மா தாலி அறப்பேன்.
அத்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கிட்டே இல்லை. வர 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 எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல.
ஏன்?
ஒரு குவார்டர் வாங்கினா அந்த கம்யூனிட்டி அவனே குடிக்கிறான், எனக்கு தரமாட்டான். 90 கூட நான் எவ்வளோ பார்த்துங்க தரமாட்டேன்றான். ஆனால் நான் குடிச்சா பண்ண குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். அவன் 90 குத்துட்டு நான் குடி வந்தாக்குது. தெரிஞ்சா மோ நாட்டை வாழ வைக்கிறோம், நாங்கள் நாட்டை வாழ வைக்கிறோம்.
இது ஒரு குடும்பம். என்ன வைக்கிற?
நான் 3 குவார்டர், எங்கள் அப்பா 3 குவார்டர், அன்னாடிக்கு 6 குவார்டரு, ஒரு குவார்டர் 20 ரூபா, 6 குவார்டர் 120 ரூபா. கவர்மெண்ட் நாங்கள் வரி கட்டுறோம், வரி கட்டுறோம். ஆனால் இந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு, கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன் என்ன
வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்குடா குடிச்சு ஏன் கேட்குறீங்க? ஏன் கேட்குறீங்க? அவனை சும்மா கோய் போயிருவா குடிச்சு வரான், இந்த ஆடு நல்லா இருக்குன்னு குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீனுக்கு வார்த்தை வச்சு கேட்டு பாருங்க நீங்க.
யார் அங்க விசில் அடிச்சது? அவர் ரொம்ப அனுபவப்பட்டிருப்பாரு போலக்குது.
விசில் வச்சாங்களா?
நீங்கெல்லாம் அனுபவப்பட்டுட்டீங்க, அதனால தான் இங்க உக்காந்துக்கிறீங்க. ஐயோ, நான் என்னன்றேன், நாளைல இருந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா தென்னந்தோட பக்கம் எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வறுத்து வைங்க.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா.
ஆ ஆமாம், எஸ் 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 சரி.
கடவுளுக்காக பேசுறல்ல. இப்ப கடவுள் இருக்கிறாரு, எல்லாம் திருவிழா பண்றாங்களே, ஆண்களும் பெண்களும் இருவரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இதோ அதுக்குண்ணா
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு,
நீ தான் எடுத்துக்கா சொன்ன.
என்னத்த எடுத்துக்காட்டு சொன்ன?
மோ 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 எடுத்துக்கா சொன்ன. நீ சொல்றதுக்காக எடுத்துக்காட்டு. மோ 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 நீ தான் எடுத்துக்கா சொன்ன.
எடுத்துக்காட்டு காட்டுறா.
சும்மா தம்பி தம்னு தம்னு தம்னுரா தம்னுரா நீ தம்னுரா, நான் டீலிங் பண்ணி நீ தம்னு
ஏய் மூடுறா, அதையே சிரிச்சு காட்டுறா.
தம்னுரா தம்பி தம்னு.
யாரு
என் தம்பி மகால தம்னுரா. அந்த கம்னாட்டி அடுக்கு சொல்ல வரல, இப்போ மாட்டேன் வாரியாடா மானங்கட்ட கம்னாட்டி. தம்னு கொண்டாரு.
இப்ப தம்பின்றிய? தம்பி என்ன? எந்த தம்பி?
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான், அவன் ஏந்துக்க மாட்டான் அவன். ஆமாம் நல்ல பையன் அவன். ஆனால் நீங்களும் அவனை பார்த்தீங்கன்னா தூக்கி முத்தம் ஊற்றி போடுங்க, சவப்பா இருப்பான் ஆளு. ஆமாம் நல்ல பையன் அவன்.
யாரு அது?
என் தம்பி தாம்மா. பொம்பளைக்கு தான் உதவி பண்ணுவான், ஆம்பளைக்கெல்லாம் உதவி பண்ண மாட்டான். மானங்கட்ட கம்னாட்டி அவன்.
சரி விடு. அதனால எடுத்துக்காட்டுனா எடுத்து காட்டுறது இல்ல.
ஆ சாரிம்மா, மீனிங் புரியலம்மா.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம்.
ஓ ஓ ஓ
என்னடா மேல வைக்கிற?
அப்போ கீ வைக்கிட்டா என்ன?
டேய் என் மேல கை வைக்காத, எனக்கு காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்ப ஐயோ அந்த உக்கால ஓயால நான் உத வாங்கி கிடக்கிறேன் பாவி மானங்கட்ட கம்னாடி.
இல்ல என்ன இதெல்லாம்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சாரிம்மா.
இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்கேன். என்ன
வச்சுக்க சொன்னியா?
என்னை வச்சுக்க சொன்ன உன்ன என்னை வச்சு ஒரு உதாரணம்.
சரி.